வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் பேரில் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆரம்பித்துள்ளது. அதன்படி அவர் தங்கியிருப்பதாக கூறப்படும் கொழும்பில் உள்ள வீடு உட்பட 4 வீடுகள் சோதனை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் அந்த வீடுகள் எவற்றிலும் இருக்கவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வெலிகம வெலேன பகுதியில் உள்ள ஒரு உணவகத்திற்கு அருகே முன்னதாக 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 8 பேரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. புதிய அரசியலமைப்பில் சிங்களம், தமிழ் ஆகிய 2 மொழிகளும் அரச கரும மொழிகளாக அறிவிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் நிதி அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் 13வது திருத்தச் சட்டம் மற்றும் அதிகார பகிர்வு தொடர்பில் கருத்துரைத்த அரசாங்கம் தற்போது அது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். தேசிய மக்கள் சக்தியில் அங்கம் வகிக்கும் JVP ஆரம்ப காலங்களில் அதிகார பகிர்வை எதிர்த்திருந்தது. எனவே தற்போது அதே நிலையில் உள்ளதா என்ற சந்தேகம் எழுகிறது. இதன்படி குறித்த சந்தேகத்தை நீக்கி அதிகார பகிர்வு தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கையை சிங்கள பௌத்த நாடு என மட்டுப்படுத்த வேண்டாம். இது தமிழ், சிங்கள, முஸ்லிம் என அனைத்து இன மக்களும் வாழும் நாடாகும். தொடர்ந்தும் அரசியலமைப்பு விடயம் தாமதமடைந்து வருகின்றது. எனவே அரசாங்கம் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட வகையில் புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரம் சகல அரச நிறுவனங்களிலும் தமிழ், சிங்களம் ஆகிய இரு மொழிகளிலும் மக்கள் சேவையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி ஏற்படுத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாதாள உலகத்துடன் தொடர்புடைய காவல்துறை உட்பட பாதுகாப்பு படையினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. அப்படிப்பட்ட நபர்கள் யாரேனும் அடையாளம் காணப்பட்டால் அவர்களுக்கு எதிராக நிறுவன சட்டங்கள் மற்றும் குற்றவியல் சட்டங்களின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். பாதாள உலகத்துடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்ட பாதுகாப்பு படைகளை சேர்ந்தவர்கள் குறித்து விசேட புலனாய்வு அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறை உட்பட பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த சிலரின் பாதாள உலக நடவடிக்கைகள் குறித்து தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் பாதுகாப்பு படைகளில் சேர்க்கப்பட்ட சிலரின் குடும்ப உறுப்பினர்கள் பாதாள உலகத்துடன் தொடர்புடையவர்கள் என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. எனவே இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இம்முறை பாதீட்டில் அரச ஊழியர்களுக்கான அடிப்படை வேதனத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தாதியர் சேவையில் மூன்றாவது தரத்தில் 8200 பேரளவில் பணியாற்றுகின்றன. அவர்களுக்கு 32,525 ரூபாய் மாத்திரமே அடிப்படை வேதனமாக வழங்கப்பட்டது. நாங்கள் 54,920 ரூபாய் வரை அடிப்படை வேதனத்தை அதிகரித்துள்ளோம். அதன்படி அடிப்படை வேதனம் 22,395 ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் ஒரு மணித்தியாலத்திற்கான மிகை நேர கொடுப்பனவு 215 ரூபாவாக இருந்தது. அது 290 ரூபாய் வரை ஒரு மணித்தியாலத்திற்கு 75 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. 1084 ரூபாய் நாளாந்த கொடுப்பனவு 1831 ரூபாய் வரை அதிகரிக்கும். முதலாவது நியமனம் கிடைத்த 5 வருடங்கள் பணியாற்றுவோர்களுக்கான வேதன அதிகரிப்பு பற்றியே நான் கூறுகின்றேன். அவர்களுக்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து குறைந்தபட்சம் 1,33,640 ரூபாய் மொத்த வேதனமாக கிடைக்கும். இரண்டாம் தரத்திலுள்ள தாதியர்கள் 9,400 பேர் இருக்கின்றன. நியமனம் பெற்று 5 வருடங்களின் பின்னர் இரண்டாம் தரத்தில் இணைந்து கொள்பவர்களுக்கு அவர்களுக்கு அடிப்படை வேதனமாக 37,636 ரூபாய் கிடைத்தது. அதனை 64,500 ரூபாய் வரை அதிகரித்துள்ளோம். அதாவது 26,864 ரூபாய் வரை அடிப்படை வேதனம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை மணித்தியாலத்திற்கு 255 ரூபாய் வரை மிகை நேர கொடுப்பனவு வழங்கப்பட்டது. அதனை 345 ரூபாய் வரை 90 ரூபாவால் அதிகரித்துள்ளோம். 1881 ரூபாவாக இருந்த நாளாந்த கொடுப்பனவு 2150 ரூபாவாக அதிகரிக்கப்படும். அப்போது அவர்களுக்கு மொத்த வேதனம் இன்னமும் அதிகமாகும். முதலாம் தரத்தில் 16,000 பேர் வேலை செய்கின்றார்கள். 12 வருட சேவைக்கு பிறகு முதல் தரத்திற்கு உள்வாங்கப்படுபவர்கள் அவர்களின் தற்போதைய அடிப்படை வேதனம் 44,965 ரூபாவாகும். இந்த அடிப்படை வேதனம் 77,850 ரூபாவாக அதிகரிக்கும். அதாவது அடிப்படை வேதனத்தில் 32,885 ரூபாய் அதிகரிப்பாகும். இப்போது ஒரு மணித்தியாலம் மிகை நேர கொடுப்பனவு 305 ரூபாய் உள்ளது. இது 420 ரூபாவாக அதிகரிக்கும். ஒரு மணி நேரத்திற்கு மிகை நேர கொடுப்பனவு 115 ரூபாவாக அதிகரிக்கும். 2,248 ரூபாவாக இருந்த நாளாந்த கொடுப்பனவு 2,595 ரூபாய் வரை அதிகரிக்கும். உயர் தரத்திலுள்ள 6,000 தாதியர்கள் உள்ளன. இந்த நபர்கள் 22 வருட சேவைக்கு பிறகுதான் பதவி உயர்வு பெறுகின்றார்கள். தற்போதைய அடிப்படை வேதனம் 53,035 ரூபாவாக உள்ளது. அது 92,460 ரூபாவாக அதிகரிக்கும். 350 ரூபாய் வழங்கப்படும் மணித்தியாலத்திற்கான மிக நேர கொடுப்பனவு 500 ரூபாவாக உயர்வடைகிறது.
2651 ரூபாவாக இருந்த நாளாந்த கொடுப்பனவு 3082 ரூபாய் வரை அதிகரிக்கும். அதே போல தற்போது சுமார் 415 சிறப்பு தர தாதியர்கள் உள்ளன. சுமார் 27 வருட சேவைக்கு பிறகு இவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது. இப்போது 54,235 ரூபாய் கிடைக்கும். இந்த அடிப்படை வேதனம் 94,060 ரூபாவாக அதிகரிக்கும். அவர்களுக்கான ஒரு மணி நேரத்திற்கு 395 ரூபாக இருக்கும் மிகை நேர கொடுப்பனவு 545 ரூபாவாக அதிகரிக்கும். நாளாந்த கொடுப்பனவு 2711 ரூபாயிலிருந்து 3135 ரூபாய் வரை அதிகரிக்கும் என சுகாதார அமைச்சர் தெரிவித்தார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ஜப்பானில் சனத்தொகை தொடர்ந்தும் குறைந்து வருகிறது. இதனால் குழந்தை பிறப்பை அதிகரிக்க அந்த நாட்டு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. கடந்த வருடம் ஜப்பானில் மொத்தம் 7,20,988 குழந்தைகளே பிறந்ததாக அரசு தெரிவித்துள்ளது. இதனால் குழந்தை பிறப்பை அதிகரிக்க அரசு எடுத்த நடவடிக்கைகள் பலன் தரவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. திருமண வாழ்க்கை நடைமுறையை இளைஞர்கள் விரும்பாததே குழந்தை பிறப்பு குறைவதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக கூறப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைன் மீது தாக்குதல் நடத்த ரஷ்யா 154 ஆளில்லாத விமானங்களை ஏவியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா ஒரே நேரத்தில் 154 ஆளில்லாத விமானங்களை ஏவியதாகவும் அவற்றில் 103 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 51 ஆளில்லா விமானங்கள் காணாமல் போயுள்ளதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் பலர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.